இரண்டு பகடைகளில் ஒன்றில் ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு மற்றும் மற்றொரு பகடையில் ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு மூணு மூணு என்று முக மதிப்புகள் குறி-, குறிக்கப்பட்டுள்ளன. அவை இரண்டும் உருட்டப்படும் போது கிடைக்கும் முக மதிப்பிலும் கூடுதல் எவ்வளோ? நான்கு கிடைப்பதற்கான நிகழ்தகவை காண்க. ஓகே, நிகழ்தகவு நிகழ்தகவு ஃபார்முலா அது கீழே மொத்த நிகழ்வு, மேலே கேட்கப்பட்டது இல்லைன்னா பெறப்பட்டது. ஓகேவா? அப்ப மொத்தம் கேட்கப்பட்டது. ஓகே, அப்ப இங்க எத்தனை பகடை இருக்கு? இரண்டு பகடை. அப்ப இரண்டு பகடை உருட்டி ஓட்டோம்னா எனக்கு மொத்த நிகழ்வு எவ்வளோ? முப்பத்தி ஆறு. ஒரு பகடைனா ஆறு, ரெண்டு பண்ணா முப்பத்தி ஆறு, மூணு பண்ணா இருநூத்தி பதினாறு, இது மாதிரி போய்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? இப்ப அடுத்து என்ன பண்ண போறோம்னா, கேட்கப்பட்டது என்ன கேட்கறாங்க? கூடுதல் நான்கு கிடைக்கணும். அப்ப எனக்கு எத்தனை நிகழ்வு கிடைக்கும்னு ஃபர்ஸ்ட் பார்க்கணும். எங்க நாலு கிடைக்கும்? ஓகே, ஃபர்ஸ்ட் ரெண்டு பாடி எழுதிக்கலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. அதே மாதிரி இன்னொன்னு இருக்கு, ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு மூணு மூணு. எனக்கு கூடுதல் எவ்வளோ வரணும்? நாலு வரும். அப்போ எதை கூட நாலு வருதுன்னு பாருங்க. இந்த ரெண்டு ரெண்டு, இந்த ரெண்டு ரெண்டு, எவ்வளோ கிடைக்குது? ரெண்டு. அடுத்து மூணு ஒன்று, இந்த மூணு ஒன்று, எவ்வளோ கிடைக்குது? ரெண்டு. அடுத்து இந்த ஒன்று மூணு, இந்த ஒன்று மூணு, எவ்வளோ கிடைக்குது? ரெண்டு. இப்போ மொத்தம் எனக்கு எவ்வளோ கிடைக்குது? ஆறு தான் கிடைக்குது. அப்போ கேட்கப்பட்டது பெறப்பட்டது எவ்வளோ? ஆறு. அப்போ ஆன்சர் எவ்வளோ? ஆறு பை முப்பத்தி ஆறு. ஆப்ஷன் இருக்கா? ஆறு பை முப்பத்தாறு டேரெக்டாக இருக்கு, அப்படியே முடிச்சுக்கலாம். இல்லை அடிச்சு போன மாதிரி எவ்வளோ வரும்? ஒன்று பை ஆறுன்னு வரும். ஓகேவா? எனக்கு ஒன்று பை ஆறு இல்லை, பட் என்ன இருக்கு? ஆறு பை முப்பத்தி ஆறு எனக்கு இருக்கு. அப்போ ஆன்சர் என்னது? ஆறு பை முப்பத்தி ஆறு. ஆன்சர் புரியுதுங்களா? கூடுதல் நாலு வரும். அப்போ முதல் பகுதி இரண்டாம் பகுதி நேர்னா எழுதிட்டு ஒன்னுல இருந்து மூணு இரண்டு முறை கூட்டுவேன், ரெண்டுல இருந்து ரெண்டு ரெண்டு முறை, மூணுல இருந்து ஒன்று ரெண்டு முறை. ஸோ அவ்வளோதான் ஆன்சர் முடிஞ்சு. ஓகேங்களா?